ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எங்கள் வீட்டில் ஒரு சண்டை. அது என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசை ஊற்றுறக்காண்டி காலையிலே வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு சரி இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்துட்டு தோசை பண்ணிடலான்னு சொல்லிட்டு தோசை ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிட்டு அதிலேயே தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு அதிலே ஆயில் போட்டு தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு நெக்ஸ்ட்டு தோசை போடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்தார், என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, அதில் சட்னிக்கு வந்து தாளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு வந்துட்டு இல்லை, நீ ஏன் தனியாக ஒரு பாத்திரம் வச்சு தாளிக்க வேண்டியதானே, எதுக்கு அதிலே தாளிக்கிறேன்னு கேட்டார். எப்படி தோசை காலையில் என்ன சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, சோம்பேறியாக இருக்கியான்னு கேட்டார். அதில் நான் சொன்னேன், நான் சோம்பேறித்தனம் பண்ணலை, அதே நான் இட்லி ஊற்றுனேன்னா கண்டிப்பாக ஒரு பாத்திரம் வச்சு தான் நான் தாளிப்பேன். இப்போ தோசை போடுறதுனால அந்த பாத்திரத்துலேயே தாளிச்சிட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்டேன். எக்ஸ்ட்ரா நம்ம அது வாஷ் பண்ணுற வேலையும் மிச்சம்தான். இல்லை நான் சொல்கிறது உண்மையா அவங்க சொல்கிறது உண்மையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது நான் சோம்பேறித்தனமாக பண்ணுறேன்னா, இல்லை வந்துட்டு இது நான் தோசை பண்ணுறதுனால அதிலே பண்ணிக்கலாம், ஒரு பாத்திரம் க்ளீன் பண்ணுறது மிச்சோன்றதுனால பண்ணுறேன்னான்னு நீங்களே வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.